ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஈரோடு ஈஸ்வரன் கோயில் ஸ்ட்ரீட்டை கலக்கிட்டு இருக்கக்கூடிய நம்ம Dilip Kumar டெக்ஸ்டைல்லேருந்து தான் இன்றைக்கி வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இவங்களோட ஓன் மேனுஃபேக்சரான ஷர்ட் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மென்ஸுக்கான எல்லா கலெக்ஷன்ஸுமே அப் டு டேட் ஒரே இடத்துல பார்த்தீங்கன்னா ஓனாக மேனுஃபேக்சர்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஹாய் டியர்ஸ், இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஈரோடே கலக்கிட்டு இருக்கக்கூடிய நம்ம Dilip Kumar டெக்ஸ்டைல் தான் வந்திருக்கோம். ஸோ அதுவும் மென்ஸுக்கான ஒரு ஷாப் தான். எங்கேயுமே தேடாத கலெக்ஷன்ஸ் நம்ம ஷாப்ல ஓனா மேனுஃபேக்சர்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம். ஸோ இந்த இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வாங்கி நீங்க சேல்ஸ் பண்றீங்களா இருக்கீங்கன்னா இந்த ஒரு ஷாப் உங்களுக்கானது தான். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கிறேங்க.
போன டைம் நம்ம வீடியோ போட்டோம், எப்படி இருந்துச்சு?
மக்களோட இது நல்லா இருந்ததுங்க. எல்லாம் வரவேற்பு நல்லா கொடுத்தாங்க.
நல்லா இருந்ததுங்க.
தீபாவளி கலெக்ஷன் வேறு வந்திருக்குது.
ஓகேண்ணா, ஓகேங்கண்ணா.
தீபாவளிக்கு நிறைய கலெக்ஷன் நாங்கள் போட்டிருக்கிறோம்.
நிறைய பார்க்கும்போதே ஒரு கலர்ஃபுல்லா இருந்துச்சு.
அதிரடி ஆஃபர்லாம், ஆமாங்க, இப்போ அதிரடி ஆஃபர் எல்லாமே இறக்கி இருக்கிறோம்
ஏன்னா கண்டிப்பா இப்ப வந்து தீபாவளி நெருங்கிருச்சு, இன்னொரு டுவெண்ட்டி டேஸ் தான். ஸோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா தீபாவளி பிஸி ஷெட்யூல்லையும் கூட பாத்தீங்கன்னா உங்களுக்காகவே கேட்டு நம்ம வந்து பாத்தீங்கன்னா வீடியோஸ் எடுத்திருக்கோம். ஸோ இன்னுமே உங்களுக்கு டைம் இருக்கு. இப்ப நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்குனீங்கன்னா கூட ஒரு சூப்பரான ஒரு சேல்ஸ் வந்து நீங்க பண்ண முடியும். ஸோ முழுக்க முழுக்க ஹோல்சேலுக்கு. ஸோ ஆனால் நம்ம கிட்ட என்ன பிரைஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது?
மேடம்.
ஷர்ட் அப்படின்னாலே ஒரு ஐநூறுரூவா, முந்நூறுரூவா, நானூறுரூவாம்பாங்க. நம்ம திலீப் குமார்ல என்ன ஸ்பெஷல்?
நம்ம Dilip Kumar என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ப்ளைனு, செக்குடு, இந்த மாதிரி பிரிண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நூறுரூவாலேருந்து ஸ்டார்டிங் ஆகுதுங்க மேடம்.
ஓகேண்ணா, செக்குடு பிரிண்ட். ம், அண்ணா உண்மையாக தான் சொல்றீங்களா?
உண்மையாலுமே சொல்கிறேன் மேடம், நூறுரூவாலேருந்து ஸ்டார்டிங் ஆகுதுங்க. நூறு
ஸோ நம்ம கிட்ட வாங்கினாலே ஒரு ஸ்பெஷல் ஐட்டத்தை நம்ம வந்து சேல்ஸ் பண்ண முடியும். யார்கிட்டையும் இல்லாத யூனிக் கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் இங்கே அவைலபிளா இருக்குங்க. சொல்லுங்கண்ணா.
அதான் கலெக்ஷன்ஸும் பார்த்தீங்கன்னா பிரிண்ட் இருக்குது, பிளைன் இருக்குது, செக்குடு இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட்டெல்லாம் இன்னும் நாங்கள் இறக்கிட்டு இருக்கிறோம். எல்லாமே பாருங்கள், லாக்கரில் எல்லாமே இருக்குது.
இங்க பாருங்க, அதே சைஸ் வாரி அடிக்கிறாங்க.
இதில் ஃபுல்லுமே இருக்குது.
நீங்க வந்து நம்மளே வந்து பர்ச்சேஸ் பார்த்து எடுத்துக்கலாம்.
சைஸ் வேறவே வச்சுருக்குறோம்.
ஏங்கண்ணா
தாராளமாக நீங்கள் நேரில் கூட கடையில் கூட வந்து பார்த்து எடுத்துக்கலாம். சப்போஸ் உங்களால் வர முடியல அப்படின்னா நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த ஃபோன் நம்பரில் நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா நாங்கள் வீடியோ காலில் வீடியோ காலில் உங்களுக்கு கலெக்ஷன் எல்லாமே காட்டுவோம்.
எவ்வளோக்கு மினிமம் ஆர்டர்னா? ஓ, வீடியோ கால்லேயே காட்டிடுவீங்க.
எல்லாமே இருக்குது மேடம் நம்மகிட்ட.
ஓகேண்ணா. அண்ணா மினிமம் பர்ச்சேஸ் நம்ம கிட்ட எவ்வளோ பண்ணணும்?
மினிமம் ப ஐயாயிரரூவாங்க.
ஐயாயிரம் ரூபா. ஒரு சாமானிய மக்கள் கூட வாங்கக்கூடிய பிரைஸ்ல தாங்க ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க.
ஐயாயிரரூவா பர்ச்சேஸ்.
ஏன்னா நம்ம ஒரு ஐயாயிரம் ரூபா கூட இல்லாம நம்ம ஒரு கடையை வந்து ரன் பண்ண முடியாது. ஸோ மினிமம் ஐயாயிரம் ரூபா, ஒரு ஒரு கடையில பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் பாங்க. ஸோ பட் வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்றோம், ஒரு கம்மியான பட்ஜெட்ல இருந்தா பெஸ்டா இருக்கும்னு நினைப்பீங்க. ஸோ உங்களுக்காகவே பாத்தீங்கன்னா ஒரு பெஸ்டான பிரைஸ்ல தான் வந்து ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்க வந்து ஷர்ட் மட்டும் இல்லாம நம்ம கிட்ட என்னென்ன அவைலபிள்?
ஷர்ட் இருக்குது, பேண்ட் இருக்குது, டிஷர்ட் இருக்குது, லோயர் இருக்குது, ஷார்ட்ஸ் இருக்குது, இன்னர்ஸ் வேர் இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஃபார்மல் ஷர்ட்ஸ் எல்லாம் இருக்காண்ணா?
ஃபார்மல் ஷர்ட் எல்லாமே இருக்குது மேடம். ஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட எல்லாமே ஓன் ப்ராடக்ட் தான்.
ஓ சூப்பர்ண்ணா,
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வார வாரம் கலெக்ஷன் வந்துகிட்டே இருக்கும். இப்போ நம்ம கஸ்டமர் வந்து எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு இருக்கிறாங்கன்னா ஃபோன் நம்பர் கொடுத்துட்டாங்கன்னா நாங்கள் வாட்ஸ்அப்பில் அப்பப்போ அப்டேட் பண்ணிகிட்டே கொடுத்துட்டே இருப்போம்.
அப்டேட் பண்ணிடுவீங்க.
ஆமாம்,
ஆனா நம்ம ஷாப் டேரெக்டா வரணுங்கிறவங்களுக்கு அட்ரஸ் சொல்லிருங்கண்ணா.
நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு மணிகுண்டு ஈஸ்வரன் கோவில் வீதியில் அமைஞ்சிருக்குதுங்க. சப்போஸ் மணிகுண்டுகிட்ட வந்துட்டு கடை பார்த்துட்டு தெரியல அப்படின்னா டிஸ்பிளே கீழே வந்து நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பர் நீங்கள் கால் பண்ணிங்கன்னா நம்ம கடை ஆளுங்க வந்து டீட்டெயில் என்ன இதுன்னு சொல்லி உங்களை இது பண்ணிடுவாங்க.
நீங்களே பிக்கப் பண்ணிடுவீங்க. இதை விட என்ன வேணுங்க, வெயிட் பண்ணவே வேண்டாம். வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன இருக்குன்னு பாத்திரலாம்னா. ஏன்னா தீபாவளி டைம் நெருங்க நெருங்க பாத்தீங்கன்னா இவங்களும் பிஸி, நம்மளும் பிஸி, நீங்களும் பிஸி.
தாராளமாக பார்க்கலாம்.
ஸோ நம்ம வந்த வேலையை நம்ம ஃபர்ஸ்ட் குயிக்கா முடிச்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நம்மகிட்ட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கல- சட்டை கலெக்ஷன் காட்டுறோம். ஒன்று ஒன்றா காட்டுறோம் பாருங்க மேடம்.
ஸ்டார்டிங் நூறுரூவால இருந்து இருக்குன்னு சொன்னீங்கல்ல?
நூறுரூவாலேருந்து இருக்குதுங்க மேடம். இந்த மாதிரி நூறுரூவாலேருந்து வருங்க ரோல் பேக்கு.
ஆ, காமிங்க. ம்
ஓகே
நூறுரூவாலேருந்து வரும். இது வந்து செக்குடுங்க. செக்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஆறு கலெக்ஷன்ஸ் வருங்க.
ஓகேண்ணா.
அதே மாதிரி கட்டு கட்டாக தான் நீங்கள் எடுக்கிற
அப்படியே கட்டு கட்டாக தான் எடுத்துக்கணும்.
ஆறுமே
மாதிரி வரும்.
கட்டுக்கு ஆறு பீஸ்.
ஆமாங்க, ஆறு சைஸு இல்லை, ஆறுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே சைஸு, ஒரே சைஸாக எடுத்துக்கலாம்.
ஆறு ஆறு சைஸுங்களா எப்படிங்க? ஒரே சைஸ் எடுத்துக்கலாம். சரிங்க சரிங்க.
கலர் வேற வந்துடும்.
ஆமாம், கலர் வெவ்வேறு வந்துருங்க. இது டிஜிட்டல் பிரிண்ட்டு.
இது நூறுரூவா தானா?
ஆமாம், இது நூறுரூவாங்க.
ம்
இதுவும் பிரிண்ட்டு, இது நூறுரூவாங்க.
ம்
இது பிளைனு.
எக்ஸ்எல் எல்லாமே இருக்குங்க.
ஆமாம், பிளைன் அவைலபிளும் இருக்குதுங்க.
பிளைன்ல லைட் இருக்கு, டார்க் இருக்கு.
லைட்டு டார்க் இருக்குது. இது வந்து
ஓகே,
M two M two double எக்ஸ்எலா?
பார்த்தீங்கன்னா எல்லாமே நூறு நூறுரூவா தாங்க. Double X. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டைல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு கலெக்ஷன், பிரிண்டில் ஒரு அஞ்சு, செக்குடில் ஒரு அஞ்சு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிளெயினில் அஞ்சு, இந்த மாதிரி ரோல் பேக்கில் இவ்வளோ தான் வரும்.
ஓகே ஓகே.
இந்த மாதிரி நார்மல் பாக்ஸ்னால் உங்களுக்கு எவ்வளோ கலெக்ஷன் வந்துடலாம்,
நூறுரூவாய்க்கு வாங்கிட்டு போய் இரநூறுவா வரைக்கும் சேல் பண்ணலாம்.
சேல்ஸ்
தாராளமாக விற்கலாங்க
இதெல்லாம்
பண்ணிக்கலாம்.
மேடம். மேடம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா ஷர்ட்டுங்க மேடம்.
சரிங்க.
நூறுரூவாய்க்கு அடுத்த மாடல்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா எம், ஆமாங்க, நூறுரூவாக்கு அடுத்த மாடல். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எம்மு, எல்லு, எக்ஸ்எல்.
ம்
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட்டு.
மூணு பீஸ் வரும் இல்லையா?
ஆமாம், மூணு பீஸ், மூணுமே பார்த்தீங்கன்னா ஒரே சைஸாக வருங்க.
ம்
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்ட் இருக்குது.
சரிங்க சரிங்க
இந்த மாதிரி செக்குடு மாதிரி வருங்க.
ம்
இந்த மாதிரி செக்குடு எல்லாமே வருங்க உங்களுக்கு.
சரிங்க.
செக்குடு ஏகப்பட்ட கலெக்ஷனும் போட்டிருக்கிறோம்.
ம் ஒன்று பார்க்கலாமா?
இதில் உங்களுக்கு எது வேணாலும் நீங்கள் பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். தாராளமாக பார்க்கலாம் மேடம்.
ம்
காட்டுங்கண்ணா.
இருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்கில் இருக்கிற கலெக்ஷன் தான் நாங்கள் போடுவோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி ட்ரெண்டிங் கலெக்ஷனாக போயிட்டு இருக்கிறது. நீங்கள் இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா முந்நூறுவா நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம்.
சரிங்க.
கலர் ஃபேட் ஆகாது, சிங்க் ஆகாது.
ம்
ஓப்பனாகவே நாங்கள் சொல்லி தான் எல்லாம் சேல்ஸ் பண்ணுவாங்க.
ஓகேங்கண்ணா.
சரிங்க சரிங்க. இதில் எல்லாமே அதில் ஃபுல்லாக கலெக்ஷன்ஸ் பாருங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க.
M L X L double X L வரைக்கும் இருக்காங்கண்ணா. எக்ஸ்எல்லோட முடிஞ்சா இருக்கா?
டபுள் எக்ஸ்எல் வரலும் இருக்குங்க மேடம். டபுள் எக்ஸ்எல் வரலும் இருக்குது.
ஓகேண்ணா.
டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு, பரவாயில்ல.
வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி எண்பது ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ஆகுதுங்க.
ஒன் எயிட்டி இல்லையா?
ஒன் எயிட்டிலேருந்து ஸ்டார்டிங் ஆகுது.
ம்
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிளெயின் வரும்.
ம்
இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட், இந்த மாதிரி பிரிண்ட்டு, நார்மல் பிரிண்ட்டு ரொம்ப மேடம்.
இப்போ டிஜிட்டல் தான் ரொம்ப ஃபேமஸ் இல்லையா?
டிஜிட்டல் பிரிண்ட் தான் இப்போ கஸ்டமர் அதிகமாக
இந்த
ஷர்ட்டு
விரும்புகிறாங்க.
தீபாவளியோட ட்ரெண்டிங்.
காலேஜ் ஸ்டூடெண்ட் இப்போ அந்த மாதிரி தான் விரும்புகிறாங்க.
தீபாவளியோட ட்ரெண்டிங்.
சின்ன பசங்க பெரியவங்க இப்போ எல்லாமே அதான் விரும்புகிறாங்க.
சரிங்க. ஆ
டிஜிட்டல் பிரிண்ட் தான் என்கிட்ட நிறைய போயிட்டு இருக்குதுங்க
சரிங்க சரிங்க. அண்ணா இதெல்லாம்
ஓகேண்ணா.
மேடம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்கிற fancy collection madam.
Okay.
Digital print, plain,
ம் ம்
ம் காட்டன், லினன் எல்லாமே மிக்ஸ் கலந்துருக்கும்.
அது அதிலே செக்குடு எல்லாம் கொடுத்துருக்குறோம். எல்லாமே எல்லாமே நம்மகிட்ட இருக்குது மேடம்.
ஓகேண்ணா.
இதெல்லாம் ரேட்டுங்க
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ஒரு ஒரு ரேஞ்சில் வரும் மேடம்.
ஒவ்வொரு
முந்நூற்றி
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேஞ்சு,
ரேட்.
அஞ்சு, நானூற்றி அஞ்சு இந்த மாதிரி ரேஞ்சிலேருந்து நம்மகிட்ட இருக்குதுங்க.
சரி.
ஏன்னா பிராண்டட் அப்படிங்கிறதுனால.
பிராண்டடுங்கனால அப்படி இருக்கும்.
ஓகேண்ணா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பேண்ட் பார்க்கலாங்க. பேண்ட் கலெக்ஷன் வந்துருக்கிறோம். பேண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது ரூபாயில இருந்திருக்கு.
ஓகே.
இரநூத்தி எண்பது ரூபா பார்த்தீங்கன்னா இந்த ஒரே கலரில், இந்த ஒரே கலர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மேடம் ஜீன்ஸ் இரநூத்தி எண்பது நாங்கள் ஜீன்ஸே தரோம்.
இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஜீனாண்ணா? ஜீன் கொடுக்குறீங்களா? ம்
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு கலர் வரும். நாலு கலரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே சைஸ் வரும். இருபத்தெட்டு, முப்பது, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு வரலும் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மூணு கலர் அவைலபிளாக இருக்குது.
எத்தனை பீஸ் வேணால் வாங்கிக்கலாமா?
எத்தனை பீஸ் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாங்க.
சரிங்க.
இது வந்து இரநூத்தி எண்பது ரூபா வருதுங்களா. அதுக்கப்புறம் கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா வருதுங்க. இதில் வந்து பார்த்தி இதில் எல்லா கலர் ஆறு கலர் ஏழு கலர் வருதுங்க.
இதில் எல்லா கலரும் வந்துருங்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெரைட்டி ஏழு கலர் இருக்குதுங்க.
ம்
ஓகேண்ணா.
உங்களுக்கு இந்த மாதிரி வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம்.
உங்களுக்கு எவ்வளோ பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். இத்தனை வாங்கணும் அத்தனை வாங்கணும்னு சொல்கிறது
எவ்வளோ பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாங்க.
இன்னும் அவசியம் இல்லை,
இல்லை.
இல்லை
சைஸும் சைஸு வந்து நீங்கள் எவ்வளோ வேணால் வாங்கிக்கலாம்.
ஐயாயிரம் ரூபாய்க்குள்ள மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாங்க.
ஓகே ஓகே,
அந்த ஐயாயிரம் ரூபாய் நீங்கள் வேணாலும் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க தாராளமாக.
மிக்ஸ் பண்ணி வாங்கிக்கலாம்.
ஓகே. சைஸ் எல்லாமே அக்யூரேட்டான சைஸ்ல வந்துருமா எப்படி?
அக்குரேட்டான சைஸில் தான் மேடம் வரும்.
ஓ சூப்பராக இருக்கேண்ணா.
பேண்ட் இந்த மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம், பேண்ட் இந்த மாதிரி தான் மேடம் இருக்கும்.
நல்லா இருக்குது, பிராண்டட் மாதிரி தான் இருக்கு எல்லாமே.
எல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மல் ஃபிட்டு தான் இருக்குங்க.
ஓகே ஓகே, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
வாவ், செம குவாலிட்டிங்க. ஸோ கண்டிப்பாக வெறும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. நம்ம அறுநூறுவா வரைக்கும் கூட விற்கலாம். ஏங்கண்ணா?
தாராளமாக, கண்டிப்பாக கண்டிப்பாக.
அறநூறு எழுநூறு எட்நூறுரூவா வரைக்குமே தாராளமாக
விற்கலாம்
இப்போ வந்து நம்ம
சேல்.
விற்கலாம்.
காட்டன் பேண்ட் பார்க்கலாங்க. காட்டன் பேண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏழு கலர்ஸ் வரும்.
சரி, ஓகே.
காட்டன்
இதுலேயே ஏழு கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறுவாலேருந்து ஸ்டார்டிங் ஆகுதுங்க.
முந்நூறுரூவா வந்து.
முந்நூறுரூவால இருந்து இருக்கு இந்த மாதிரி ஃபார்மல் பேண்ட் இல்லையா?
முந்நூறுவாலேருந்து ஸ்டார்டிங் ஆகுது.
ஸோ ஆஃபீஸ் வேர்க்கெலாம்
ஆமாம், இது ஒரு இது ஒரு ஆமாம் மேடம், இது ஒரு கலரு, இது ஒரு கலரு,
ம்.
ஓகே. கட்டுக்கு எத்தனை கலர் வரும்னா?
இது ஒரு கலரு, மொத்தம் ஏழு கலர் வரும் மேடம். ஏழு கலர் ஆறு கலர் வருங்க உங்களுக்கு மேடம்.
ஏழு கலர் வரும். என்ன ப்ரைஸ் வருதுங்கண்ணா நம்மக்கிட்ட?
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூறுரூவா வருங்க. ஃபார்மல் பேண்ட்டு தான்.
முந்நூறுரூவா தான்.
ஆமாம், இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்ட் மாதிரி வரும், செக்குடு மாதிரி வரும், பிளெயின் மாதிரி வருங்க.
நம்ம எடுத்துகிட்டு போய் தாராளமாக எட்நூறுரூவாய்க்கு சேல்ஸ் பண்ணலாம். ம்
சைஸ் எல்லா சைஸ்.
சைஸ் எல்லாமே இருபத்தெட்டுலேருந்து உங்களுக்கு அவைலபிள் நாற்பது வரலும் நம்மகிட்ட எல்லாமே இருக்குதுங்க.
ஓகே,
ஓகேண்ணா,
ஆமாம், இதுக்கப்புறம்
சொல்லுங்க.
சொல்லுங்க.
இதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே ரேஞ்சில் வந்து ஏழு ஒம்பது கலர் வர மாதிரி இருக்குதுங்க பேண்ட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூ ஒம்பது வரும்.
ஓ, ஒன்றில் ஏழு வரும், ஒன்றில் ஒம்பது வரும், கலருக்கு தகுந்த மாதிரி வரும்.
இதிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டார்க் கலர், கிரே கலர் இந்த மாதிரி வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது கலர் வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபாயிலேருந்து உங்களுக்கு இருக்குதுங்க.
ஓகேங்கண்ணா.
நானூற்றம்பது ரூபா.
ஆமாம், பிராண்டட் மாதிரி இருக்கும்.
இது கொஞ்சம் பிராண்டட் இல்லையா?
ஐயோ இந்த காலேஜு இந்த மாதிரி ஆஃபீஸ்க்கெல்லாம் போட்டு போகிறதுக்கு நீட்டாக இருக்குங்க.
ஃபார்மல்ஸ்க்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
ஃபார்மல்ஸ்லாம் நீட்டாக இருக்கும்,
ஸோ காலேஜ் நியரில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஒரு பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸ்.
கொஞ்சம் ஃபெஸ்டபுளாக இருக்கும். ஆமாம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிஷர்ட்டில் பார்க்கலாங்க.
ஓகேண்ணா.
டிஷர்ட் நம்மள்ட்ட வந்து ஸ்டார்டிங் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூவாலேருந்து இருக்குது.
ஓகேண்ணா.
நூறுரூவாலேருந்து இருக்கா?
நூறுரூவாயா?
நூறுரூவாலேருந்து ஃபுல் ஹேண்ட், அதுவும் ஃபுல் ஹேண்டு
ஃபுல் ஹேண்டு பரவாயில்லையே.
ஃபுல் ஆஃப் ஹேண்ட் நம்மகிட்ட இருக்காண்ணா?
நூறுரூவாலேருந்து இருக்குதுங்க நம்மளுக்கு. ஆஃப் ஹேண்டு இருக்குது, ஃபுல் ஹேண்டு இருக்குங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூவாலேருந்து.
ரெண்டுமே நூறுரூவா தான்.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா பத்து கலர் வருங்க பேக்கேஜ்.
பேக் பேக்காக எடுத்துக்கலாம்.
ஆமாம், பேக்கேஜாகவே நீங்கள் எடுக்கிற மாதிரி வரும். பத்து கலர் வரும். ஓகேங்களா? இதுலேருந்துக்கப்புறம் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ரேட்டு அப்படியே கொஞ்சம் மாறும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி எழுபது ரூபா வருங்க.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி பிரிண்டட்
ம்
நூற்றி எழுபது.
மாதிரி வரும். நூற்றி எழுபது.
அவ்வளோதானுங்களா?
காலர் வச்ச மாடல் இல்லையா?
ஆமாங்க, காலர் வச்சது.
சைஸ்னா எல்லா சைஸுமேவா?
ஆமாங்க, காலர் வச்சது கைகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பு மாதிரி இந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு கலர் இந்த மாதிரி பன்னெண்டு கலர் வருதுங்க.
ஓகேங்கண்ணா.
பாக்ஸ் ஐட்டம் கட்டு கட்டாக எடுக்கிற மாதிரி வருங்க.
ஓகேண்ணா. கட்டு கட்டாக தான் எடுக்கணும்.
பன்னெண்டு கலர் வரும்.
ஓகேங்கண்ணா.
பாக்ஸ் அப்படியே எடுத்துக்கலாம்.
ஆமாம், பாக்ஸ் தாங்க இருக்குது. பாக்ஸு எல்லாமே.
ஓகே, இந்த மாதிரி ஒரு பாக்ஸ்
ஓ நைஸ்.
ஆமாம், அப்படியே நீங்கள் எடுக்கிற மாதிரி வரும்.
பேக்கிங்ல அப்படியே நீங்கள் எடுத்துக்கலாம். சைஸ் டிஃப்ரெண்ட் வருமா உள்ள?
சைஸ் எல்லாம் ஒரே சைஸ் தான் மேடம். எம்மிலேருந்து ஆமாம் எம்மில் இருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா double X L, four X L, five X L வரும் நம்மகிட்ட எல்லாமே இருக்குது அவைலபிள்.
என்ன சைஸ் வேணுமோ அதை எடுத்துக்கலாம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிரிண்ட் மாதிரி வந்துடும், இந்த மாதிரி பிளெயின் மாதிரி வந்துடும்.
ப்ளைனு. ம்,
பிளெயினில் ஒரு பன்னெண்டு கலர் வருங்க.
சரிங்க.
பிரிண்ட்டு, பிளெயினு, செக்குடு, ஸ்டைப்பு எல்லாமே இருக்குதுங்க.
ஓகேங்கண்ணா. இது என்ன மெட்டீரியலுங்கண்ணா? ரிப்பு மாதிரியா?
ரிப்பு மாதிரி கொஞ்சம் பாலிஸ்டர் மாதிரி இருக்கும்.
ஓகேண்ணா. ம் ம்
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன் காட்டன் மிக்சடு மாதிரி இருக்கும்.
காட்டன்ல வேணா காட்டன்ல எடுத்துக்கலாம்.
ஆமாம், காட்டன் நம்ம.
இதெல்லாம் சூப்பரா இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
டபுள் கலர்ல இருக்கு, நல்லா இருக்கு.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி எண்பது நூற்றி தொண்ணூறுவாலேருந்து
பாக்கெட்டோட
அவ்வளோதானாங்கண்ணா?
அவ்வளோதான்.
ஸ்டார்டிங் ஆகுது.
பெரிய வித்தியாசம் இல்லை ஏங்கண்ணா?
பெரிய வித்தியாசமாக ஒன்றும் இல்லைங்க மேடம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பனியன் கிளாத் மாதிரி ஸ்மூத்தாக இருக்கும்.
நல்லா இருக்குண்ணா.
வெயிலுக்கு இதுக்கெல்லாம் உங்களுக்கு குத்தாது, இதாகாது, தாராளமாக பண்ணலாங்க.
த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும் சேல் பண்ணலாம் நீங்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து கலர் தரும்.
ம்,
ஓ, பத்துமே சூப்பர் கலராக இருக்கு.
பத்து கலரு. ஆமாம், ஓப்பனாகவே சொல்லிடுறாங்க. பத்து கலர் தரோம்.
அப்படியே பத்து எடுக்கணும் ஏன்னா.
ஆமாம், பத்துமே பார்த்தீங்கன்னா பத்துமே ஒரு ஒரு கலரு.
அண்ணா கலர் சூப்பராக இருக்கு எல்லாமே.
சரிங்க சரிங்க, சூப்பராக இருக்கு. எல்லா கலருமே நல்லா இருக்கு.
ஆமாம்,
மெயினாக பார்த்ததையுமே வாங்கக்கூடிய காம்பினேஷன்.
இதுலேயே இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எம்மில் இருந்து double X L, three X L, four X L, five X L நம்மகிட்ட எல்லாமே இருக்குது அவைலபிள்.
ஓகே ஓகே,
ஆமாம்.
ஆமாம், இப்போ இதுக்கு தான் நாங்கள் கடைங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்ருக்குறோம். இது வரலும் யாரும் எந்த ஒரு பாட்டும் சொன்னது கிடையாது.
ம்
நல்லா இருக்கும் இல்லையா?
தாராளமாக இருக்கும் மேடம்.
தாராளமா சேல் பண்றதுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப பெட்டரா இருக்கும் அப்படிங்கிறாரு.
ஆமாங்க,
இதை விட இன்னும் கலெக்ஷன்ஸும் நிறைய இருக்கு.
இது எல்லாமே ஜஸ்ட் சாம்பிள் மட்டும்தான்.
வந்துட்டு இருக்கு மேடம். இதிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதிலே வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்ட் வச்ச மாதிரி, ஃபைவ் ஸ்லீவு, பின்னாடி டார்க் பொம்மை போட்ட மாதிரி எல்லாமே வந்துட்டு இருக்குது எங்களுக்கு.
சரி, ஓகே.
தீபாவளிக்கு எல்லாமே இறக்கிட்டு இருக்கிறோம்.
ஓகேண்ணா.
அடுத்து
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷார்ட்ஸ் பார்க்கலாம்.
Gents drawer.
Gents tyre. அதில் உங்களுக்கு காட்டன் வேணால் காட்டன் இருக்குது.
ஓகே,
இந்த மாதிரி பலின் கிளாத்து, ஜெஸ்ஸி கிளாத்து இந்த மாதிரி வேணாலும் நம்மகிட்ட எல்லாமே இருக்குது.
சரி சரி.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெஸ்ஸி கிளாத்து,
ம்
ஓ, நல்லா இருக்குண்ணா.
ஜெஸ்ஸி கிளாத்து. ஆமாம், ஜெஸ்ஸி கிளாத்து, பலின் கிளாத்துலாம் வந்து நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட்டு எண்பது ரூபாலேருந்து இருக்குது.
ஸ்போர்ட்ஸ்
எண்பது ரூபாலேருந்து இருக்கு.
எண்பது ரூபாலேருந்து இருக்குது. இந்த மாதிரி பத்து கலர் வருங்க.
ஓகே ஓகே.
பத்து கலர்
பத்து கலர் பண்டிலாக வரும், பத்து கலர் வரும்.
ஒரே கலரா இருக்கா? பத்து கலர் வருமாண்ணா?
ஒன்று ஒரு கலர் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் டபுள் கலராக வரும்.
ஓகே ஓகே, எல்லாமே டார்க் கலர்ஸ்.
ஆமாம், டார்க் கலர்ஸாக வரும்.
ஓகே.
அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இப்போ புதுசாக என்ன போட்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் பேண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கார்கோ பேண்ட் போட்டிருக்கிறோம்.
வாவ், சூப்பரா இருக்கேண்ணா.
ஓ, சூப்பரா இருக்கே.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா கார்கோ பேண்ட்டு பத்து கலர் வருங்க கார்கோ பேண்ட்டில்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஓகேண்ணா.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிப்பு வச்ச மாதிரி வரும், ரிப்பு வைக்காத மாதிரி வரும்.
ஓ,
இப்போ இப்போ இந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி எண்பது அறுபது இந்த மாதிரி ரேஞ்சில் வரும்.
ஓகே, இது என்ன ப்ரைஸ் வருதுண்ணா? எல்லாமே அந்த ரேட்டு தான்.
அந்த ரேஞ்ச்.
ஆமாம், இந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது. பத்து கலர் வரும், தாராளமாக விற்கலாம் மேடம்.
வாங்கிட்டு போய் நம்ம ஒரு டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரடுக்கு விற்கலாம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஜெஸ்ஸி கிளாத்லேயும் இருக்குது, பலின் கிளாத்லேயும் இருக்குது, லைலான் கிளாத்லேயும் எல்லாமே இருக்குதுங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. ஓகே, இந்த தீபாவளிக்கு இந்த பேண்ட் தாங்க ரொம்ப ட்ரெண்டிங்கு.
எல்லாத்துலேயும் பத்து பத்து கலர் வந்துடும்.
ஸோ நீங்கள் வாங்கிட்டு போனீங்கன்னா ஒரு பீஸ் கூட நிற்காது.
லேடிஸ் லேடிஸ் எல்லாருமே இதை வேர் பண்றாங்க. எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரி இருக்கு.
அதிலே வந்து பார்த்தீங்கன்னா அது ரிப்பு வச்ச மாதிரி வரும். இது ரிப்பு வைக்காத மாதிரி நார்மல் நார்மலாக வரும்.
ரிப்பு இல்லாத மாதிரி கேட்பாங்கல்ல,
ஏன்னா சில பேர் ரிப்பு வச்ச மாதிரி கேட்பாங்க, சில பேர் ரிப்பு இல்லாமல் கேட்பாங்க.
ம்
அதனால் நாங்கள் வந்து ரெண்டு வெரைட்டியாக போட்டிருக்கிறோம். வர்ற கஸ்டமர் வந்து யாருமே எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு வெளில போகக்கூடாதாக
ஓகேண்ணா,
போயிடக்கூடாது.
போகக்கூடாது.
எல்லாமே நாங்கள் ஸ்டாக் எல்லாமே அவைலபிள் ஏற்றி வச்சிருக்கணும்.
இதுதான் நம்ம திலீப் குமாரோட ஸ்பெஷாலிட்டியேங்க.
ஸ்பெஷலிஸ்ட்டு.
வர்ற கஸ்டமர்ஸையும் பார்த்தீங்கன்னா திருப்தி அடையிற மாதிரி செஞ்சு ரேட்டும் திருப்தியாக கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதை விட ஒரு பெஸ்ட்டான ஷாப் பார்க்கவே முடியாது.
அடுத்து நான் ஷர்ட் கலெக்ஷன்ஸ்குள்ள வந்துட்டோம் போல. கடல் மாதிரி குவிஞ்சிருக்கு.
ஆமாம் மேடம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஷர்ட் கலெக்ஷனில் வந்துட்டோம்.
சரிண்ணா,
இதெல்லாமே பார்த்தீங்கன்னா எங்களோட ஓன் ப்ராடக்ட்டு. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சொன்னேனே, வார வாரம் வந்து எங்களுக்கு கலெக்ஷன் மாறிட்டே இருக்கும்ட்டு.
ஒன்னா ஒன்று ஒரு பத்து நூறு நூற்றம்பது இரநூறு வாங்குனீங்கன்னா லட்சக்கணக்கான கலெக்ஷன்ஸ்
வந்துட்டே இருக்கும்.
நாங்கள் கடை கணக்காகவே நாங்கள் வச்சுருக்கோம் மேடம்.
இறக்கிருக்கீங்க.
இது மட்டும் இல்லை, எங்களோட குடோன்லேயே நிறைய சரக்கு நாங்கள் வச்சுருக்கிறோம். அதே
ஓகேங்க.
சரிண்ணா.
மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா செக்குடு, இந்த மாதிரி டிசைன் டிசைன் செக்குடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலெக்ஷன் நாங்கள் இறக்கி
ம்
இது ஸ்டார்டிங் என்ன ரேட்ல இருந்து கொடுக்குறீங்கண்ணா?
மேடம் ஸ்டார்டிங் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபாலேருந்து இருக்குதுங்க. ஆமாம் ஆமாம்.
நூற்றம்பது ரூபாலேருந்து இருக்கு.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செக்குடு அவைலபிள் பதினஞ்சு கலர் வருங்க.
சரிண்ணா.
பதினஞ்சு கலர் வரும். அதே மாதிரி வந்து பிரிண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட்லேயே ஒரு பதினஞ்சு கலர் வருதுங்க.
ம் ம்
நார்மல் பிரிண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு கலர் நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம்.
சரி.
ஓகேண்ணா.
பிளெயினாக அவைலபிள் வந்துட்டே இருக்குதுங்க. பிளெயினாக தான் இங்கே கீழே இருக்குது பாருங்க பிளெயினு. இதில் வந்து மொத்தம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கலர் நாங்கள் கொடுத்துட்ருக்குறோங்க. இருபத்தஞ்சு கலர் வருது.
எல்லாமே டிஃப்ரெண்ட் கலர்ஸ் ஏங்கண்ணா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இல்லை ஃபுல் ஹேண்ட், ஆஃப் ஹேண்ட் அந்த மாதிரி எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்குங்க மேடம்.
சைஸஸ் வந்து என்னென்ன சைஸ் வரைக்கும் வரும்?
மேடம் உங்களுக்கு சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறுல இருந்து நாற்பத்தி நாலு வரும் நம்மளுக்கு அவைலபிள் எல்லா சைஸ் இருக்குதுங்க.
நாற்பத்தி நாலு வரைக்கும் எல்லா சைஸும் நம்ம வாங்கிக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
வாங்கி
சப்போஸ் முப்பத்தி ஆறு சில பேர் கேட்குறாங்க, சில பேர் இல்லை அப்படின்னா நாங்கள் டைம் கொடுத்து கேட்டு டைம் எடுத்து தைச்சு கூட நாங்கள் கொடுக்குறோங்க.
ஓகேண்ணா.
இதுல எவ்வளோ பீஸ் வேணா சட்டில் எடுத்துக்கலாம் இல்லையா?
மேடம் உங்களுக்கு எவ்வளோ பீஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம் மேடம்.
அண்ணா இதில் எல்லாமே மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம்.
இவ்வளோ தான் எடுக்கணுன்றது இல்லைங்க madam.
ம், five
Minimum five thousand வந்து எடுக்கணும்.
தௌசண்ட்.
அதை நீங்கள் கலந்து எடுத்துட்டாலும் பரவாயில்ல.
ஆனா ஷர்ட் வந்து எல்லாமே எல்லாமே எப்படி வேணா அவங்க பிசினஸ்க்கு ஏத்த மாதிரி நீங்க கரெக்டா இது பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம், எடுத்துக்கலாம். ஆனால் பிஸ்னஸுங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும், இவ்வளோ கலெக்ஷன் நாங்கள் வச்சிருக்கிறோம். ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிற வரவங்களே பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் ஒரு லட்ச ரூபாய்க்கே எடுத்துகிட்டு போயிடுறாங்க.
ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரத்துக்கு எடுத்துட்டு போவாங்க. சரி,
ஒரு வாரம் ஃபுல்லுமே அப்படி தான் போயிட்டு இருக்குது. இந்த டைம் அப்படி தான்
ஏன்னா கலெக்ஷன்ஸ் அந்த அளவுக்கு நிறைய இருக்குங்கண்ணா.
இப்பயே நீங்க பாத்துட்டு இருக்கீங்க, நிறைய பேர் எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க இல்லையா?
நிறைய இருக்குது. பின்னாடி கூட பாருங்க, எடுத்துகிட்டு போயிட்டு தான் இருக்கிறாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட் நாங்கள் அதிலே நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
சரிங்க.
வெரைட்டி வெரைட்டி நாங்கள் இறக்கிட்டே தான் இருக்கிறோம்.
அதுவும் இப்ப
உங்களுக்கு நீங்கள் என்ன ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது.
ஆஹ் இப்ப இந்த தீபாவளி ட்ரெண்டியா போகக்கூடிய டிஜிட்டல் பிரிண்ட்.
ஆமாம், நீங்கள் என்ன கேட்குறீங்க எல்லாம் அவைலபிள் நம்மகிட்ட இருக்குது.
சரி.
சப்போஸ் நீங்கள் வந்து பார்த்துட்டா நீங்கள் கேட்ட அவைலபிள் இல்லை அப்படின்னா எங்களுக்கு ஒரு ஒரு வாரம் டைம் கொடுத்தீங்கன்னா அதே மாதிரி நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம்.
ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க.
ஓ
ஆமாம், தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம்.
சூப்பர்னா எவ்வளோ பீசஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். Ready to stock available.
இவ்வளோ தான் எடுக்கணும் அவ்வளோ தான் எடுக்கணும் இல்லை, நீங்கள் எவ்வளோ வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
பின்னாடியும் பாருங்கள், செக்குடில் நாங்கள் வார வாரம் நாங்கள் வர்ற கலெக்ஷன் எல்லாமே நாங்கள் இறக்கிட்டு தான் இருக்கிறோம் உங்களுக்கு.
ஓ இது ஃபுல்லாவே வந்திருக்கு.
ஆமாம், இது எல்லாமே கலெக்ஷன், இந்த வார கலெக்ஷன்.
இப்பயும் நம்ம வந்து என்ட்ரன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கு. அதனால ஸ்டாக் இல்லைன்னு போவே வேண்டாம். அட் டைம் நீங்க எத்தனை பீஸ் வேணாலும் வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம்.
மேலேயும் மேலேயும் எல்லாமே அடுக்கி வச்சுருக்குறோம்.
ஆ
கலரு, பிரிண்ட்டு, செக்குடு எல்லாமே நம்மள்ட்ட இருக்குது அவைலபிள்.
அண்ணா ஒரு நாள் கண்டிப்பா பத்தாதுங்கண்ணா பாக்குறதுக்கு.
ஆமாம்,
அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க ஜென்ஸுக்கு.
ஒயிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா normal shirt, mixed, mono cotton கொண்டு எல்லாமே வச்சுருக்குறோம்.
எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்குது.
அதே மாதிரி வேஷ்டி இருக்கு, பாத்திரலாமாங்கண்ணா?
வேஸ்ட் பார்த்துடலாம் மேடம். இது வந்து புது புது கலெக்ஷன் போட்டுட்ருக்குறோம்.
ஓகே
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பஞ்ச் கிளாத்து.
ஓகேண்ணா.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிளெயினும் கொடுக்குறோம், இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட்டும் கொடுக்குறோம், இந்த மாதிரி செக்குடும் கொடுக்குறோம்.
ம் ம்
உங்களுக்கு அவைலபிள் இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பதினஞ்சு கலர் நம்மகிட்ட வருதுங்க.
வருதுங்க.
ஆமாம்,
பார்க்க போறாங்க
ஓகேண்ணா.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தோத்தி பார்க்குற போகிறோம் மேடம்.
தோத்தி.
தீபாவளிக்கு ட்ரெண்டியா போகக்கூடிய கலெக்ஷன்ஸ் இல்லையா?
இப்போ தீபாவளிக்கு பொங்கலுக்குலேருந்து எல்லாம் ட்ரெண்டிங்காக கேட்டுட்டு இருக்கிறது. அதாவது வந்து தீபாவளி பொங்கல்ன்ட்டு இல்லை, உங்கள் வீட்டில் ஏதாவது விசேஷம், கல்யாணம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோவில் ஃபங்க்ஷன், இந்த மாதிரி குரூப் ஷர்ட்லாம் வேணும், ஒட்டுக்கா நாங்கள் போகிற மாதிரிலாம் வேணும்னாலும் அது நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம் மேடம். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா
ஓகே ஓகே.
ஓகேண்ணா.
ஒரு பதினஞ்சு கலர் வருங்க.
பதினஞ்சு கலர்.
பதினஞ்சு கலர்.
பதினஞ்சு கலர் நாங்கள் வச்சுருக்குறோம்.
கலர்லாம் சூப்பரா இருக்கு, செமையா இருக்கு.
ஆமாங்க, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கலர் பக்கம் நாங்கள் வச்சுருக்குறோங்க.
சரிங்க.
சப்போஸ் எங்களுக்கு வந்து இந்த கலர் தான் எங்களுக்கு வேணும், சப்போஸ் ஸ்டாக் இல்லை, பீஸ் இல்லைன்னு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு டைம் குறிப்பிட்ட டைம் ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி எங்கள்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா என்னென்ன சைஸ் வேணுங்கிறது நீங்கள் எழுதி கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி எல்லாம் வச்சு கொடுத்துருவோம் மேடம்.
என்ன ரேட் வந்து கொடுக்குறீங்க? இது தோத்தி செட்டு
ஃபோர் ஃபிஃப் ஃபோர் டுவெண்ட்டிலேருந்து கொடுத்துட்டுருக்குறோம் மேடம் ஸ்டார்டிங் ரேட்.
ஃபோர் டுவெண்ட்டிலிருந்து செட்டு.
ஆமாம் ஆமாம் மேடம்.
ப்ரீமியமா இருக்கும் இல்லையா?
ஆஃப் கேலேருந்து ஃபுல் கேல நம்மகிட்ட எல்லாமே ஒரே ரேட்டு தான், நானூற்றி இருபது ரூபா
இப்போ ஏதாவது தீபாவளிக்கு வந்து செட்டா யூனிஃபார்ம் மாதிரி கேட்குறாங்கன்னா ரெடி டு ஸ்டாக் அவைலபிளா இல்லை ஆர்டர் முன்னாடியே கொடுக்கணுமாங்கண்ணா?
பண்ணி கொடுத்துருவோம் மேடம். இல்லை மேடம், இந்த மாதிரி எனக்கு ஒரே மாதிரி வேணும், ஒரு ஐம்பது சட்டை வேணும், அறுபது சட்டை வேணும், நூறு சட்டை வேணும் கூட கேட்டிருந்தா கூட எங்களுக்கு ஒரு வாரம் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே நீங்கள் டைம் கொடுத்தீங்கன்னா நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். இல்லைங்க இப்போதைக்கு ஒரு அஞ்சு பீஸ் ஆறு பீஸ் ஒரு பத்து பீஸ் இருபது பீஸ் வேணும்னாலும் குடோனில் இருக்குது, இது இருக்குது, நாங்கள் மிஸ் பண்ணி கொடுத்துருவோம் மேடம்.
எடுத்துக்கலாம். இதில் என்னென்ன சைஸ் அவைலபிளா இருக்குங்கண்ணா?
ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறுலேருந்து நாற்பத்தி நாலு வரை நம்மகிட்ட அவைலபிள் இருக்குதுங்க.
சரி.
ஓகேண்ணா.
ரெண்டாவது இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ தீபாவளிக்கு இன்னொரு கலெக்ஷன் என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஸ்டாக் வரல, எல்லாம் பண்ணிட்டு இருக்குது, கொண்டு வந்துருவாங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பிரிண்டடும் கொடுக்குறோம்,
ம்
ஓ, இந்த
டிஜிட்டல் பிரிண்ட்டு, ஆமாம்,
பிரிண்டடா?
பிரிண்ட்
digital print three D print கொடுத்துட்ருக்குறோம். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேஸ்ட் மேட்ச் ஆகிற மாதிரி பூ போட்ட சட்டை மாதிரி போட்டு எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
ஓ, அந்த மாதிரி.
அதுலேயே அவைலபிள் பார்த்தீங்கன்னா ஆமாம் பத்து கலர் பதினஞ்சு கலர் வந்துருங்க உங்களுக்கு.
அதுவும் இந்த தீபாவளிக்கு வந்துடும்.
சூப்பருங்க.
ஓகே ஓகேண்ணா.
ஸோ எல்லாமே
அதுவும் ரேட்டுண்ணா சேம் ரேட்டாக தான் இருக்கும்.
அது ரேட்டு இந்த மாதிரி ரேஞ்சில் தான் மேடம் வரும்.
சேம் ரேட்டு, கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும்.
ஆமாம், சேம் ரேட்டு தான் வரும், கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். அது வந்தாலும் அதுக்கு அடுத்து நாங்கள் வீடியோவில் நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம்.
ஓகே ஓகேண்ணா
சரிங்க சரிங்க. அந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக நீங்கள் வீடியோ பார்க்கும்போது கண்டிப்பாக வந்திருக்குங்க, கேட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டார்ட். ஆ,
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மென்ஸுக்கு மட்டும் போடுறது இல்லைங்க, பாய்ஸுக்கு நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். ஒரு வயசுலேருந்து பதினாலு வயசு வரலும், அதாவது ஒரு வயசுலேருந்து பதினாலு வயசு வரலும் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பாய்ஸுக்கு ஒட்டிக்கோ கட்டிக்கோ ஆஃப் கை தான் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம், ஃபுல் கை கிடையாது.
ஓகேண்ணா.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து டிசைன் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோங்க.
என்ன ரேட்டு கொடுக்குறீங்கண்ணா?
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி எண்பது ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ஆகுதுங்க.
சைஸ் என்னென்ன சைஸ் அவைலபிள்?
சரிண்ணா சரி.
அதாவது ஒரு வயசுலேருந்து பதினாலு வயசு வரலும் மேடம்.
சூப்பருங்க.
ஆமாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காப்பர் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம்.
இப்போ நிறையா ட்ரெண்டிங்காக போயிட்டு கூடிய காப்பரு, க்ரீனு, அந்த மாதிரி நிறையா கலர்ஸ் இருக்கு.
காப்பர் நல்லா பண்ணிட்டு இருக்கிறோங்க.
ஏன்னா
ஆமாங்க மேடம்.
காப்பர்லேயே குழந்தைங்களுக்கு இருக்குங்கண்ணா?
மேடம் காப்பர் குழந்தைங்களுக்கு இல்லைங்க மேடம், பெரியவங்களுக்கு மட்டும்தான்.
ஒன்லி பெரியவங்களுக்கு மட்டும்தான்.
அந்த கலர்லாம் ஒவ்வொன்றும் இருக்கு.
அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காப்பரும் பண்ணிட்டு இருக்கிறோம் மேடம். காப்பர் வந்து ஸ்டார்டிங் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுநூறுவாலேருந்து ஸ்டார்டிங் ஆகுது.
சரிண்ணா.
மற்ற இதுலேருந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இரநூத்தி ஆயிரத்தி ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா நம்ம வந்து காப்பர் பண்ணிட்டு இருக்கிறோம் மேடம். காப்பர் வந்து இப்போ ஸ்டார்டிங் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூறுவாலேருந்து ஸ்டார்டிங் ஆகுது.
ஓகேங்கண்ணா.
எழுநூறு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாலு கலர் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கடையில வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா ஆயிரத்தி நூறுரூவா சொல்லுவாங்க. நமக்கு அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க.
எழுநூறுவா தான் நம்ம கிட்டண்ணா.
எழுநூறுவாலேருந்து ஸ்டார்டிங் ஆகுதுங்க. நீங்கள் ஆஃப் எடுத்துட்டாலும் சரி, ஃபுல் எடுத்துட்டாலும் சரி, எல்லாமே ஏ தாராளமாக விற்கலாம் மேடம்.
நான் இதை எடுத்துகிட்டு போயிட்டு ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம் வரைக்கும் சேல் பண்ணலாம்.
இதில் நான் எம்ஆர்பி ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா சேல்ஸ் பண்ணியிருக்கிறேங்க.
ஆயிரத்தி இரநூத்தம்பது இல்லையா எம்ஆர்பி?
ஆமாங்க, ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா. அதே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் பாக்ஸ் இருக்குது. பாக்ஸோட நீங்கள் பாக்ஸுக்கு தனியாக இருபது ரூபா வரும்.
பாக்ஸ்லேயே போட்டு கொடுத்துக்கலாம்.
அது போட்டு நீங்கள் விற்றீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாக சொல்லி கொடுக்கலாம், சொல்லி தாராளமாக விற்கலாம்.
இன்னும் ஜாஸ்தியாக கொடுக்கலாம். இருபது ரூபாயா பாக்ஸு?
ஆமாம் ஆமாங்க மேடம், நீங்கள் ஜாஸ்தியாக கூட சொல்லி விற்றுக்கலாங்க.
ஓகேங்கண்ணா. ஓகேண்ணா.
ஓகேண்ணா. ஸோ அண்ணா நம்ம கஸ்டமர்ஸ் வந்தாங்க அப்படின்னா ஒரு பெஸ்ட்டாக பண்ணி கொடுங்க. இந்த தீபாவளிக்கான கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்த்தோம்.
ஆமாம்
தீபாவளி முடிஞ்சு நம்ம கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம் மேடம்,
ஸோ அடுத்தடுத்த ஃபெஸ்டிவலுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிட்டே இருக்கோம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி மட்டும் கிடையாது, தீபாவளிக்கு அப்புறம் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இதே மாதிரி வார வாரம் அப்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஸோ நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணியோ இல்லை ஏதாவது நீங்கள் வந்து பிக்சர் அனுப்ப சொன்னீங்க அப்படின்னாலே தாராளமாக அனுப்பிச்சிருவாங்க. வீடியோ கால் ஆப்ஷன்ஸ் அவைலபிள்னு சொன்னீங்கன்னா ஸோ அதுலேயும் நம்ம இப்போ தீபாவளி வரைக்கும் பிஸி.
தாராளமாக இருக்குது மேடம்.
இப்போ வீடியோ கால் கேட்டாலும் காட்டுவீங்களா இல்லையாண்ணா?
கண்டிப்பாக கண்டிப்பாக நாங்கள் காட்டுவோங்க, காட்டுவோம் காட்டுவோம்.
காட்டுவீங்க. ஸோ வேணுங்கிற கலெக்ஷன்ஸ் வாங்கிக்கலாங்க. ஜஸ்ட் நூறுரூவாயிலிருந்து ஷர்ட்டு டிஷர்ட் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது.
எல்லாமே எல்லாமே இருக்குது.
ஸோ நீங்கள் ஒரு பொட்டிக் வந்து மென்ஸோட வச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஷாப்புங்க. ஸோ உங்கள் ஷாப்புக்கு தேவையான எல்லா கலெக்ஷன்ஸும் நம்ம Dilip kumar டெக்ஸ்டைல்லேயே பை பண்ணிக்கலாம். ஸோ இவங்க வந்து ஈரோடு ஈஸ்வரன் கோயில் ஸ்ட்ரீட்ல தான் வந்து லொக்கேட் ஆயிருக்காங்க. ஸோ தாராளமாக நீங்கள் வந்துட்டு கால் பண்ணீங்க அப்படின்னா அவங்களே பிக்கப் பண்ணிப்பாங்க. நம்ம கஸ்டமர்ஸ் வந்தாங்கன்னா கண்டிப்பாக பிக்கப் பண்ணி அப்படியே ட்ராப்பும் பண்ணிருங்கண்ணா.
கண்டிப்பாக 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 எல்லாமே எல்லாமே.
கண்டிப்பாக வாங்க. ஸோ நம்பி வாங்க. நம்பிக்கையோட நீங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ்க்கு வாங்கிட்டு போய் நல்லா சேல்ஸ் பண்ணலாம். ஸோ எல்லாத்துக்குமே அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி சொல்லிருங்கண்ணா.
எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
தேங்க்யூங்கண்ணா. நன்றிங்கண்ணா.
நன்றி.